டெவில்ஸ் மீட்டிங் போயிட்டுருக்கு. டெவில்ஸ் மீட்டிங் போகிறப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு சத்யா என்ட்ரி கொடுத்து சொல்லிட்டு போகிறாரு. அதாவது சாச்சனா வந்துட்டு சத்யாவோட பேண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து கிழிக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. ராணுவத்தை கிழிச்சிருக்காரு. ஏற்கனவே மத்தியானமே ஷூவை டிஸ்ட்ராய் பண்ண ட்ரை பண்ணாங்க. அதை அருண் நைஸாக காப்பாற்றிட்டாரு. ஸோ அந்த இது எல்லாமே அந்த காஸ்ட்லி பேண்ட் போல் இருக்குது. 14,000 ரூபாய் பேண்ட்டு. அது வந்து ரம்யா கிஃப்ட் பண்ணது போல் இருக்குது. அதை கிழிச்சிருக்காங்க. ஸோ ரம்யாங்கிறது சத்யாவோட ஒய்ஃப். அதை வந்துட்டு எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் காசு சம்பாதிக்கிறோம், அதை வந்து இப்படி நாசமாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சத்யா ரொம்ப ரொம்ப ஆக்சுவலாக பொறுமையாக சொல்லிட்டு போகிறாரு. உடனே சாச்சனா அப்படியே பேசாமல் உட்காந்துருக்காங்க. ஏற்கனவே பவித்ராவோட டாலை போட்டு உடச்சிருக்காங்க போல இருக்கு. ராணவ சத்யாவோட பேண்ட்டை வேறு அதெல்லாம் பண்ணதை வந்துட்டு தீபக் அண்ணா சொல்கிறாரு, இந்த மாதிரி எல்லாரும் போட்டு பண்ணாதீங்க, எதுக்கு அடுத்தவங்களோட பர்சனல் திங்ஸ்லாம் எதுக்கு எடுக்கிறீங்க, அப்புறம் ஒரு திங்ஸ் அந்த பவித்ராவோட மேஜிக் டால் எடுத்து எதுக்கு கீழே போட்டு உடைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சாச்சனா அதை கீழே போட்டால் உடையும்னு சாச்சனாக்கு தெரியாதான். ஸோ எல்லோரும் கேட்டுக்கோங்க மக்களே, சாச்சனாக்கு அதை கீழே போட்டால் உடையும்னு தெரியாதான், தூக்கி போட்டால் தான் உடையும்னு தெரியுமா, கீழே போட்டால் உடையும்னு எனக்கு தெரியாது, அதனால தான் போட்டேன், அப்புறம் அது உங்களுக்கு இவ்வளோ ஹர்ட் ஆகும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா சொல்லிட்டு உடனே வாக் அவுட் பண்ணிட்டாங்க மீட்டிங்லேருந்து. வாக் அவுட் பண்ணிட்டு போய் பவித்ரா கிட்ட போய் சாரி சொல்கிறாங்க. பவித்ராவும் அது ஜென்வினாக அக்செப்ட் பண்ணிவிட்டு சரிடி சரி சாரி ஓகே ஓகே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நேராக போயிட்டு எங்கே போய் சொல்கிறாங்க, எங்கன்னா நம்ம சத்யா கிட்ட சொல்கிறாங்க, நான் தெரியாமல் தான் கழிச்சிட்டேன், இனிமேல் நான் அதை பண்ணல, டாஸ்க்கு தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்கிறாங்க. அது முடிஞ்சிருச்சு. சத்யா ஒன்று கேட்டிருப்பாரு, சாச்சனா உன்னோட ட்ரெஸ் எடுத்து நான் இப்படி கிழிக்க முடியுமான்னு கேட்டோடனே சாச்சனா மூஞ்சி வெளறி போச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு மீட்டிங் விட்டு வாக் அவுட் பண்ணிட்டாங்க. இப்போ எல்லோரும் யாரை ஜெயிலில் போடணும்னு கேட்கும்போது சாச்சனா பேரை எல்லோரும் சொல்கிறாங்க. உடனே முத்துக்குமரன் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. தீபக்கு வந்து பயங்கர கோவம் வந்துருச்சு, சாச்சனா வந்து ரூம் மீட்டிங்லேருந்து வெளியே போயிட்டா அப்படின்ட்டு. அதனால் அவளையே இதில் போடலாம், ஜெயிலில் போடலாங்கும் போது முத்துக்குமரன் வந்து அதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வராரு. வந்து அவளை கூப்பிடுறாரு. அவள் வந்துட்டு சாச்சனா வந்துட்டு இல்லை நான் வரலண்ணே, நான் மட்டும் ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி டாஸ்க் கொடுத்தனால தானே நான் பண்ணேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. எதுக்கு முத்துக்குமரன் கூப்பிட்டாருன்னே தெரில. உடனே முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு, ஒரு கேள்வி கேட்குறாரு, இப்போ மஞ்சரி பண்ணுறாள், பண்ணுறது பார்த்தா உனக்கு கரெக்டாக இருக்கா, பார்க்குறதுக்கு கரெக்டாக தெரியுதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இல்லை அப்படின்னோடனே நீ பண்ணுறதும் அப்படி தான் இருக்குது, நீ பண்ணுறது நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே சாச்சனா அப்படியே திரும்ப வராங்க. எதுக்கு இவ்வளோ தூரம் சொல்லி முத்துக்குமரன் வந்து கூட்டு வரணும்னு சத்தியமாக எனக்கு தெரியலை. போனால் போட்டுமே, எப்போவுமே முத்து சொல்கிறது தான், யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணாங்கன்னா தப்பு பண்ணட்டும், அதோட கான்சிக்வன்சஸை அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஸோ அதை தான் நானும் இங்கே சொல்கிறேன். சாச்சனா தப்பு பண்ணுறாங்க, மீட்டிங்லேருந்து வாக் அவுட் பண்ணுறாங்கன்னா அதோட கான்சிக்வன்சஸை சாச்சனாவே ஃபேஸ் பண்ணட்டுமே, அது எதுக்கு முத்துக்குமரன் சொல்லி கூட்டிகிட்டு வரணுங்கிறது தான் என்னோட கொஸ்டினாக இருக்குது. ஸோ உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.